மகன் மரணத்தில் தொடர்புடைய வழக்கில் தந்தைக்கு ஏழு நாட்கள் தடுப்பு காவல் விதிக்கப்பட்டுள்ளது. இஸ்கண்டார் புத்திரி போலீஸ் தலைவர் எம் குமரேசன் இதனை தெரிவித்தார். கடந்த ஜூலை இருபத்தி நான்கு அன்று புக்கிட் இண்டாவில் மகன் காணாமல் போனதாக சந்தேக நபர் புகார் அளித்தார். இதையடுத்து நெகிரி செம்பிலானில் உள்ள ரொம்பினில் அச்சிறுவனின் உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மகனின் மரணம் தொடர்பான விசாரணைகளில் உதவுவதற்காக ஒருவருக்கு ஏழு நாட்கள் தடுப்புக்காவல் விதிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் தந்தையான முப்பது வயதுடைய நபர் ஜூலை இருபத்தி மூன்று மாலை நான்கு மணியளவில் தனது மகன் காணாமல் போனதாக கூறியதாகவும் சந்தேக நபர் உணவு வாங்க சென்றபோது காரில் விடப்பட்டதாகவும் தெரிவித்தார். இருப்பினும் அந்த நபரை பற்றிய கூடுதல் விசாரணையில் நெகிரி செம்பிலானில் உள்ள ரோம்பினில் பாதிக்கப்பட்டவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. புகார் அளிக்கப்பட்ட அதே நாளில் மதியம் பன்னிரண்டு இருபது மணியளவில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாகவும் ஆரம்ப விசாரணையில் அந்த நபர் போதைப்பொருள் பாவனையிலிருந்து விடுபட்டவர் என்றும் அவருக்கு எந்த குற்றப்பதிவும் இல்லை என்றும் கண்டறியப்பட்டது. ஜூலை இருபத்தைந்து முதல் ஏழு நாட்களுக்கு போலியான புகாரை அளித்ததற்காக குற்றவியல் சட்டத்தின் பிரிவு நூற்று எண்பத்தி இரண்டின் கீழ் விசாரணைகளுக்கு உதவுவதற்காக சந்தேக நபர் காவலில் வைக்கப்பட்டுள்ளார் என்று அவர் கூறினார்.